அன்பு நேயர்களே வணக்கம். இப்பொழுது ஒரு பிரச்சனை. டிஎம்எஸ்க்கு தலைகனம், அவர் இளையராஜாவை திட்டிவிட்டார். அது ஒரு பிரச்சனையாக பலரும் சொல்லுகின்றார்கள். அவருடைய பெண் மல்லிகா அவரை பற்றி தான் பார்த்தது கேட்டது என்ற கோணத்திலே அவள் விகடனுக்காக ஒரு பேட்டியை தந்திருக்கிறார். அதில் அவர் பல செய்திகளை சொல்லுகின்றார். சில நேரங்களிலே தான் சொல்லும் வார்த்தைகள் என்ன மாதிரியான எதிர்மறை விளைவுகளை தந்துவிடும் என்பதை பற்றி பாவம் அவர் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. அது வேறு விஷயம். ஒரு பேட்டியில் இளையராஜாவை அவர் அவமானப்படுத்தினார் என்பது பற்றி தலையை இப்பொழுது பலரும் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். அது இளையராஜாவை கூட சொன்னதாக கூட ஒரு செய்தி யூடியூப்பிலே அது நிறைய வாசகர்களை போய் கவர்ந்திருக்கிறது. இளையராஜாவுக்கும் டிஎம்எஸ்க்கும் தகராறு, அவர் இவரை திட்டிவிட்டார், இதை போன்ற அவரவர்களுக்கு என்னென்ன கற்பனையோ அவற்றையெல்லாம் சொல்லி அதற்கு பலரும் விளக்கம் தந்திருக்கிறார்கள். டிஎம்எஸ் கிட்டேயே அதை கேட்டு விளக்கமெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். பிற இருவரும் ஒன்றாக கூட சேர்ந்து விட்டார்கள். ஆனால் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பிரச்சனை. பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், டிஎம்எஸ்க்கு தலைகணம்னா டிஎம்எஸ் மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களுக்கும் அது இருக்கத்தான் செய்யும். சாதனையாளர்களுக்கு நிச்சயமாக அந்த கலை கர்வம் என்பது கூடவே இருக்கும். சும்மா இருக்கிறவனுக்கே இருக்கும்போது அந்த அளவுக்கு பெரிய அளவில் சாதனை செய்தவர்களுக்கு இல்லாமல் இருக்குமா? அந்த நிகரற்ற கலை சாதனையின் முன்னாலே இந்த கர்வம் பற்றிய விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. காரணம், நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பாட்டு கேட்கிறவங்க தான், நாம் சாதாரண ரசிகர்கள். நமக்கும் அந்த கலைஞர்களுக்கும் நேரடி தொடர்பு, கொண்டான் கொடுத்தான் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. அவர்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு அவருடைய குரல் பாடல் சம்பந்தப்பட்டது தான். அந்த குரல் நமக்கு பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். அப்படி பிடிச்சா நம்ம பார்க்க போறோம், பிடிக்காம இருந்தா விட்டுற போறோம், அது வேற விஷயம். அந்த பாடல்ல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் குறித்து விமர்சனம் கூட பண்ணலாம். டெக்னிக்கலா அந்த இடத்துல அவர் சரியா பாடலையா, இந்த இடத்துல இவர் சரியா பாடலையான்னுட்டு கூட செய்யலாம். அது கூட அந்த பாட்டு சம்பந்தப்பட்டது, அவரை சம்பந்தப்பட்டது கிடையாது. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கை யாரோ இருவருக்கும் நடந்ததாக யாரோ சொல்லக்கூடிய ஒரு செய்தி வைத்துக்கொண்டு ஒரு முடிவுக்கு நாம் வந்து விடக்கூடாது. அவர் ஒரு பாடகர், நாம் ஒரு ரசிகர் என்பதை தவிர அவரை பற்றிய தனிப்பட்ட விமர்சனங்களை குறித்து நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கலாம். வேண்டுமானால் அதிலே பாசிட்டிவாக இருக்கக்கூடிய சில விஷயம், அவர் இவருக்கு ஹெல்ப் பண்ணாரு, அவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சு 4 பேருக்கு கொடுத்தாரு, இவருக்கு ஒரு வாய்ப்பு தந்தாரு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது இல்லையா? அந்த விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக இருக்கும், மனசுக்கு உற்சாகமாக இருக்கும். இவர் அவரை திட்டினாரு, 2 பேரும் சட்டையை பிடிச்சிக்கிட்டாங்க, அப்புறம் விலகி போயிட்டாங்க, அப்புறம் இவர் அவருக்கு சான்ஸ் தர்றது கிடையாது. இதெல்லாம் நமக்கு எந்த விஷயத்திலே பயன்படும்? இன்னொரு விஷயம், இந்த கலைஞர்கள் எல்லோரும் நீங்கள் ஆரம்பத்தில் பாருங்க, ஏதோ அப்படியே கொம்பு முளைச்செல்லாம் வந்துடல.
ஒரு 30 வருடம் அவர்கள் கலைத்துறையிலே மிகப்பெரிய இடத்தை பெற்றிருக்கிறார்கள் என்றால், அதே ஒரு 15லிருந்து 20 வருடங்கள் நாயாய் பேயாய் அலைந்திருக்கிறார்கள், அவமானப்பட்டிருக்கிறார்கள். எல்லோரும் ஏதோ ஒரு விதத்திலே ஆரம்பத்திலே அவமானப்பட்டு ஏமாற்றப்பட்டு வந்திருக்கிறார்கள். இது அவர்கள் வாழ்க்கையில சகஜமான விஷயம். இந்த தலைகணம் பற்றிய குற்றச்சாட்டு இன்றைக்கு எந்த கலைஞருக்கு கிடையாது. சிவாஜி கணேசன், கண்ணதாசன், வாலி, இளையராஜா, எம்.எஸ். விஸ்வநாதன், இன்னும் என்னென்ன பாடகர்கள், கிரிக்கெட் வீரர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லார பற்றியும் இந்த தலைகணம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இவர் 10 பேரால பாதிக்கப்பட்டிருப்பார், இவர் 10 பேரை ஏதாவது சொல்லி காயப்படுத்தியிருப்பார். நமக்கு உண்மையிலேயே அவர்கள் இடையிலே என்ன நடந்தது என்பது தெரியாது. அதை குறித்து நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? அதிலே ஒருத்தவர் வந்து எனக்கு இப்படி சொல்லிட்டாருன்னு சொன்னாலும் கூட இதுக்கு வந்து பதில் சொல்றதுக்கு அவர் இப்ப கிடையாது. அதனால நம்ம அதை முழுமையா நம்ம என்ன நடந்தது என்பது நமக்கு தெரியாது. நாம் சௌந்தரராஜன் பாடலை கேட்கும் பொழுது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை நிகழ்வுகளை பற்றி பெரிய அளவிலே கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் மற்றவரோடு போட்ட சண்டைகளை பற்றியோ, அவர் பெற்ற செய்த அவமானத்தை பற்றியோ, பெற்ற அவமானத்தை பற்றியோ நமக்கு என்ன கவலை வேண்டியிருக்கிறது? நமக்கு அவருடைய கம்பீரமான குரல், அந்த குரல் நம்முடைய மனதிலே செய்த மாயா ஜாலம். இன்னைக்கு 102 வருஷம் ஆயிடுச்சு சௌந்தரராஜன். அந்த 102 வருடங்கள் கழித்து அந்த கணீர் குரலுக்கு நிகரான குரல் இல்லாமல் இருப்பது. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓர் உயிரே, ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, மலர்ந்து மலராத பாதி மலர் போல, அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையடா. இப்படி எண்ணற்ற பாடல்கள் அவருடைய குரலை, அந்த குரல் நம்முடைய மனதிலே செய்யும் மாயத்தை நாம் உணர்ந்து அனுபவித்தால் போதும். நமக்கு வச்சிருக்கிற சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமே. அது நம்முடைய கவலைகளுக்கு ஒத்தடம் தருகிறது, நமக்கு வாழ்க்கையில் ஒரு துணிச்சலை தருகிறது, திரும்ப திரும்ப கேட்க வைக்கிறது, ஏதோ ஒரு விதத்திலே நமக்கு அமைதி தருகிறது அவருடைய பாடல்கள். இந்த அமைதியை பெறும் நாம் அவருடைய தனிப்பட்ட விஷயத்தை பற்றி ஏன் சிந்தித்து, அதுவும் அவர் இறந்து 100 வருடங்கள் கழித்து யோசித்து எதிர்வினை ஆற்ற வேண்டும்? அதை பற்றி யோசித்து இப்ப என்ன ஆகப்போகுது? இன்னும் துல்லியமாக சொல்லப்போனால் நமக்கு வேண்டியது அவருடைய பாடலும் குரலும். அவரல்ல, அவர் மறைந்து விட்டார். ஆனால் அவருடைய குரலும் பாவமும், பாட்டும் நானே பாவமும் நானே என்று இன்னும் சொல்லி வெற்றி கொடியை நாட்டி கொண்டுதானே இருக்கிறது. சில பாடகர்களுக்கு நிகராகவோ மேலாகவோ வேறு பாடகர்கள் வந்து விடுகிறார்கள், அவர்களுடைய இடத்தை நிரப்பி விடுகிறார்கள். ஆனால் சௌந்தரராஜனின் ஆளுமையும் ஆண்மையும் செறிந்த அந்த கம்பீர குரலுக்கு மாற்றுக்குரல் ஏனோ இன்னும் வரவில்லை.